ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சர்பத்துங்க. என்ன அப்படின்னா, நம்ம வீடுகளில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அஞ்சரை பெட்டியில் என்னெல்லாம் இருக்கும்? குறிப்பாக பார்த்திங்கன்னா கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போக சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் கூட சேர்ந்துருக்கும். பெருங்காய துண்டுகளாக தான் இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்க கிட்ட திப்பிலினா என்னன்னு கேட்டால் தெரியாது இல்லையா? இப்போது உண்மையை சொல்லப்போனால் அப்போதெல்லாம் சளி பிடிச்சது அப்படின்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டிகளில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நமக்கு எல்லாம் கொடுத்தாங்க. நம்மளும் ஆரோக்கியமாக வளர்ந்தோம். இப்போது எல்லாமே மாறிடுச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு என்ன தான் அலோபதி மருந்துகளை நம்ம கொடுத்தாலும் கை வைத்தியமும் கொஞ்சம் சேர்ந்தே செய்து பழக்கணும். இப்போது திப்பிலி அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போயிட்டு திப்பிலின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்குங்க. வாங்கிக்கோங்க. வாங்கி எப்போவுமே உங்கள் வீடுகளில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. திப்பிலி எப்படி இருக்குங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது என்ன க்ரீன் கலராக இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த நவராத்திரி டைமில் கண்டிப்பாக நிறைய வீடுகளில் கொலு வச்சுருப்பாங்க. அப்போ போனால் தாம்பூலம் கொடுப்பாங்க. தாம்பூலம் கொடுக்குறதுல கண்டிப்பாக வெற்றிலை இருக்கும். இது நாங்கள் வந்து எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்த பெற்று அந்த 15 நாள் வரைக்குமே சாப்பிட்ட உடனே அந்த வெற்றிலை சாப்பிட சொல்லுவாங்க. வெற்றிலையை மென்று சாப்பிட சொல்லுவாங்க. என்ன காரணம்னு சொன்னால், குழந்த பெற்றிருக்கும்போது வயிறு அந்த கர்ப்பப்பை புண்ணு வந்து ஜாஸ்தி இருக்கும். அதை சீக்கிரமாக ஆற்றுறதுக்கும் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நல்ல செரிமானமாகணும். குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது நம்ம சாப்பிட்ட உணவுனால குழந்தைக்கு அஜீரணம் வரக்கூடாது, வயிறு உப்பல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு வெத்தலையில் எங்கள் ஊரில் கொடுப்பாங்க. இன்னுமே அந்த பழக்கம் இருக்க தான் செய்யுது. அப்படி உள்ள அந்த வெத்தலையில் நான் என்ன பண்ணுவேன்னா, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா வெத்தலையில் ஏலக்காய், திப்பிலி, மிளகு, மஞ்சள் தூள், பனங்கற்கண்டு அல்லது தேன் இதெல்லாம் வச்சு கிராம்பு ஒன்று இதெல்லாம் வச்சு மென்று சாப்பிட சொல்லி கொடுப்பேன். சில நேரங்களில் ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்கும், வயிறு எரிச்சலாக இருக்கும், ஏதோ ஒரு அலர்ஜியான மாதிரியே இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா கல்லீரல் பிரச்சனைக்கு நல்லா கேட்டுக்கோங்க. கல்லீரலெல்லாம் சுத்தம் பண்ணுறதுனா இயற்கை வைத்தியத்தில் இந்த வெத்தலைங்கிறது ரொம்ப முக்கியம். நாங்கள் சின்ன பிள்ளையில சப்ஜா விதைகளை நான் பார்த்ததில்லை. ஆனால் இருக்கும். இஸ்லாமியர்கள் வீடுகளில் சப்ஜா விதைகள் அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் அவங்கக்கிட்டேருந்து நாம் கற்றுக்கிட்டது அந்த சப்ஜா சீடெல்லாம். ஆனால் நம்ம இந்துக்களில் வந்து திருநூற்று பச்சிலை அந்த இலையை நம்ம உபயோகப்படுத்தியிருக்கோம் சின்ன குழந்தையில. அந்த விதைகளை வந்து சப்ஜா விதைன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க இருக்கலாம். இப்போது வெத்தலை, எலுமிச்சைப்பழம், ஏலக்காய், திப்பிலி நான் வந்து தேனுக்கு பதிலாக இன்றைக்கி வெள்ளை சக்கரை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கலந்து தான் இந்த சர்பத் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது இந்த சர்பத் எப்படி பண்ணலாம்? சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நீங்கள் நார்மலாக வாங்குகிற நன்னாரி சர்பத்தை விட இது ஒரு படி மேலே இருக்குங்க. ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. சளி இருந்ததுன்னா ஐஸ் போடாமல் இந்த சர்பத் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். தொண்டையில் இருக்க சளி சரியாயிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் சரியாயிடும். உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகளெல்லாம் இழுத்து பிடிச்சி வெளியேற்றிடும். அவ்வளோ ஹெல்த்தியான இந்த வெற்றிலை சர்பத்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் நான் இந்த சர்பத் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்படட்டும். குறிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை தாராளமாக குடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
4 வெத்தலை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளரில் முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற விட்டுருங்க. நம்ம ஜூஸ் அடித்து வர்றதுக்குள்ளார சப்ஜா சீடு ஊறிடும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி வச்சுருக்கிற வெத்தலையை நம்ம கையிலேயே இந்த மாதிரி பிச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கான சர்பத்துக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுதாங்க திப்பிலி. இதில் ஒரு சின்ன துண்டு மரத்தில் சேர்த்தா போதும். ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஜா சீடு டம்ளரில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயே நம்ம வடிகட்டிட வேண்டியதான். முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை சர்க்கரையை தவிர்க்கிறது நல்லது. தேன் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சுவையும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஐஸ் சேர்க்காம குடித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு ஐஸ் சேர்த்து தான் குடிக்கணுன்னா கூட சில்லுன்னு நீங்கள் குடிச்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஆரோக்கியமான வெற்றிலை சர்பத் ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டா, ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.